இன்றைக்கி வந்து கத்தாழை சாப்பிட போகிறேன், சோத்து கத்தாழையை. இது வந்து சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள சூட்டை அவிக்கும். இப்போ மனுஷனுக்கு வந்து நிறையா நோய் வருது, அதில் வந்து இந்த உடம்பு சூடும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இந்த வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடணும். அப்படி முடியலாம் மாதம் ஒரு டைமாவது சாப்பிடுங்க, உடம்பு சூட்டை தணிக்கும். அது எப்படி சாப்பிட்றணும்னு பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி சாப்பிட்டு காமிக்கிறேன். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு உள்ள கத்தாழையை ஒடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். கையாலே ஒடிச்சா வந்துடும். இது ஒரு ஆளுக்கு இவ்வளோ பீஸ். இதை வந்து நல்லா சீவிட்டு தண்ணியில் இந்த மாதிரி மஞ்சளாக உழுகு பார்த்தியா, இது மாதிரி கசரை பூரா 7 டைம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு கசப்புத்தன்மை குறைஞ்ச பிறகு சாப்பிடணும். அதை எப்படி கழுவு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறத வெள்ளையாக இருக்கிறத மட்டும் இந்த செல்லு மாதிரி இருக்கு பாரு, அப்படியே பீஸ் போட்டு வச்சாச்சு. இதை போய் நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். நல்லா கழுவிட்டோம். இப்போ வந்து இதை சாப்பிடுவோம். இது வந்து அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா இதில் சூஸ் போட்டு அடிக்கிறது மாதிரி எலும்பச்சம்பழத்தை கொஞ்சம் போட்டு சூஸாகவும் அடித்து குடிக்கிறோம். இந்தா நீ கொஞ்சம் சாப்பிட்றான்.
எனக்கு வேணாம், கசக்கும்.
கசக்குமா? நானும் ஐஸ்கிரீமாக இருந்தால் பட்டு பட்டுன்னு 4-5 டப்பா தட்டிட்டு போகலார. இது தின்னா கொஞ்சம் உடம்பு சூடாகும். தின்னு
விடு பார்ப்போம்.
நல்லா தான் தின்னு, முழுசாக போட்டுக்க. அப்படியே
விடு, கையை விடு. கசக்கவே இல்லை சுத்தமாக.
நொங்கு மாதிரி இருக்குது, இளம் நொங்கு மாதிரி.
டேஸ்ட் இல்லை, ஆனால் கசக்கலை.
இந்தா ஒரு பீஸ் போட்டுக்கோ.
சாப்பிட்டு போதும்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. கத்தாழை சாப்பிட்றது ஈஸியான வேலை தான். வாயில் வச்சோன்னா டக்கு டக்குன்னு உள்ளே போகுது, வள வளன்னு பணம் மாதிரி. இந்த கத்தாழை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் இதே மாதிரி சாப்பிட்லாம். இன்னும் பெண்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து நம்ம காடு காடாக தேடிட்டு போகணும்ல, எங்கேயாவது இருக்கிற இடத்த கொண்டுட்டு வந்து ஒரு 2 செடி நம்ம வீட்டுக்கு முன்னாடியே முன்னாடியே சின்ன இடம் தான் போதும், அதை நட்டு வச்சுட்டா போதும், அது பாட்டு பறந்துட்டு இருக்கும். நான்லாம் நிறையா வச்சுருக்கிறேன். கத்தாழை நம்ம வீட்டு மேலே இருந்தால் அது சாப்பிடணுங்கிற நினப்பு வந்துடும், நம்ம பாட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாவும் இருக்கும். அது மருத்துவ குணம் அதில் அதிகமாக இருக்குது. நான் ஒன்றும் டாக்டர்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதில் உண்டு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ஹீட்டு கீட்டெலாம் தானாக குறையும்.